வணக்கம். இன்னைக்கு Krishna Jayanthi, கிருஷ்ணருடைய பிறந்த நாள். அனைவருக்கும் Krishna Jayanthi நல்வாழ்த்துக்கள். குலசை தசரா 2024. இன்னைக்கு நம்மளுடைய விரதம் டே 4. காலையில் குளித்து சாமியை கும்பிட்டுட்டு ஒரு கிளாஸ் தண்ணியை குடித்தேன். சரி, காலையில் Krishna Jayanthi பற்றி வீடியோ பேசுவோம். அம்பாள் தசரா பெரும் திருவிழாவில் ஐந்தாம் திருநாளில் நவநீத கிருஷ்ணர் திருக்கோலத்தில் எழுந்தருளி அருள்வாளிக்கக்கூடிய அந்த அருள் தரிசனத்தை பற்றி பேசுவோம்னு சொல்லி வீடியோ பேச ஆரம்பித்தாச்சு. நவநீத கிருஷ்ணர் திருக்கோலம். நவம் என்பது 9ஐ குறிக்கும். இப்போ அஷ்டம் அப்படின்னு சொன்னால் அஷ்டகாளிகள் அப்படிங்கிறது 8ஐ குறிக்குது இல்லையா? தசரா அப்படின்னு சொன்னால் தஸ் என்பது 10. இது எல்லாமே வடமொழி சொற்கள். ஹிந்தியில் வந்து தஸ்ன்னா 10, அப்படி வந்தது தான் தசரா அப்படிங்கிறதே. நம்மளுடைய தமிழ் சொல்லுன்னு பார்த்தோம்னா நமக்கு காலண்டரில் வந்துட்டு விஜயதசமி அப்படின்னு தான் நமக்கு போட்டிருக்கோம். மற்றபடி தசரா அப்படின்னா நம்ம அந்த 10 நாட்கள் கொண்டாடக்கூடியது தான் தசரான்னு சொல்கிறோம். இந்த தசரா பெரும் திருவிழாவில் நம்மளுடைய அன்னை முத்தாரம்மன் ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு திருக்கோலங்கள் எழுந்தருளி நமக்கு அருள்பாலிக்கிறாள். ஐந்தாம் திருநாளில் பார்த்தீங்கன்னா அம்பாள் நவநீத கிருஷ்ண ரூபத்தில் அம்பாள் எழுந்தருள்கிறாள். நவநீத கிருஷ்ண ரூபத்தில் அம்பாள் எழுந்தருவதற்கான காரணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9 வகையான நவநிதிகள். அதாவது நவநிதிகள் 9 வகைப்படும் அப்படிம்பாங்க. நம்ம இப்போ சொல்லக்கூடிய அந்த பணம், நிலம், கல்வி, அறிவு, செல்வம், புகழ், அது இதுன்னு சொல்லி என்னென்ன செல்வ வளங்கள் இருக்கோ அத்தனையும் இந்த நவநிதிகளுக்குள் அடங்கிவிடும். இந்த நவநிதிகளையும் பெற்றவர்களுக்கு எல்லா வளங்களும் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நவநிதிகள் அப்படிங்கிறது சங்கநிதி, பதுமநிதி, மகா பதுமநிதி, நீலநிதி, மகரநிதி, கச்சப நிதி, முகுந்த நிதி, குந்தநிதி, வரநிதின்னு சொல்லி 9 நவநிதிகள். குபேர பெருமானுடைய இரு மனைவியர்கள் தான் சங்கநிதி, பதுமநிதி அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த சங்கநிதி, பதுமநிதி இவர்களுடைய கட்டுப்பாட்டில் தான் அனைத்து பணத்திலிருந்து பொன் பொருள்லேருந்து எல்லா செல்வங்களும் இவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு செல்வங்களுக்கும் ஒவ்வொரு வளங்களுக்கும் ஒரு ஒரு தெய்வங்கள் பொறுப்பாக இருந்திருக்கிறாங்க. அவைகள் தான் இந்த நவநிதிகள். அவர்களுடைய ரூபமாக அனைத்து செல்வங்களையும் வழங்கும் அன்னையாக நம் அன்னை முத்தாரம்மன் தசரா பெரும் திருவிழாவில் ஐந்தாம் திருநாளில் நவநீத கிருஷ்ணர் திருக்கோலத்தில் எழுந்தருளி நவநிதிகளையும் நமக்கு வழங்குவதற்காக அன்னை முத்தாரம்மன் நவநீத கிருஷ்ணர் திருக்கோலத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்கிறாள். இன்று Krishna Jayanthi. Krishna Jayanthi நன்னாளில் அன்னை முத்தாரம்மன் நவநீத கிருஷ்ணர் திருக்கோலத்தில் எழுந்தருளி அருள்பாலிப்பதற்கான காரணங்களை நமக்கு தெரிஞ்சதை சிம்பிளாக உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்ச காரணங்களை கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைய நாள் பெரும்பாலானவர்களுடைய இல்லங்களில் கிருஷ்ணர் நம்ம வீட்டுக்கு வரும்படியாக கிருஷ்ணர் பாதம் போட்டு வீட்டு வாசல்லிருந்து பூஜை ரூம் வரைக்கும் பாதம் போட்டு சிறப்பு வழிபாடுகள் எல்லாம் இருக்கும். குழந்தை இல்லாத தம்பதியர்கள் கட்டாயம் இந்த வழிபாடுகளை செய்யுங்க. நிச்சயம் அந்த அம்பாளுடைய அருளாலையும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய அருளாலையும் அடுத்த ஆண்டு அந்த பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே உங்களுடைய இல்லங்களில் அடுத்த ஆண்டு தவழ்வார், அல்லது அந்த ராதை உங்களுடைய இல்லங்களில் தவழ்வார். அதனால நம்ம வீட்டில் குழந்தை இருக்கக்கூடியவர்கள் கட்டாயம் வழிபடுவாங்க. அந்த பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு நன்றி சொல்லும் விதமாக அந்த குழந்தைய வந்து நல்ல பச்சரிசி மாவுக்குள்ளே குழந்தைய வந்து அப்படி குழந்தையுடைய காலை முக்கி எடுத்து அப்படி வாசல்ல இருந்து பூஜை ரூமுக்கு வர்ற மாதிரி பாதம் போடணும். பகவான் வந்து வெளியிலேருந்து நம்ம இல்லத்துக்கு வரும் மாதிரியாகத்தான் பாதம் போடணும். திருப்பி சாமி போகிற மாதிரி பாதம் போட்டு வைக்கக்கூடாது. பகவான் நம்மளுடைய இல்லங்களில் இருக்கும்படியாக, அதுவும் நம்மளுடைய பூஜை அறைக்கு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வந்த மாதிரி பாதம் போட்டு சிறப்பாக வழிபடுங்கள். குழந்தை இருக்கக்கூடியவர்கள், ஆண் குழந்தை அப்படின்னு சொன்னால் அந்த குழந்தைக்கு வந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய பாலகிருஷ்ணர் வேடமணிந்து மகிழ்வித்து அந்த கிருஷ்ணர் நம்ம வீட்டில் இருக்கிறாருன்னு சொல்லி கிருஷ்ணரை மனதார வணங்கலாம். பெண் குழந்தை இருக்கக்கூடியவர்கள் குழந்தைக்கு வந்து ராதாதேவியுடைய வேடமணிந்து அழகு பார்ப்பாங்க. சிலர் வந்து பெண் குழந்தைக்குமே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய அந்த பால ரூபம், அந்த பால வேடத்தை அணிவித்து அந்த கிருஷ்ணரை ரசிப்பாங்க. நம்மளுடைய வீட்டிலையும் இன்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் எழுந்தருள்வார், பாலகிருஷ்ணராக எழுந்தருள்வார். குழந்தை இல்லாத தம்பதியர்கள் நிச்சயம் பாதம் போட்டு வழிபடுங்கள். அந்த கிருஷ்ணரை மனமுருகி வேண்டுங்கள், அம்பாளை வேண்டுங்கள். நிச்சயம் அடுத்த Krishna Jayanthi க்குள் உங்களுடைய இல்லங்களில் மழலை சத்தம் கேட்கும், குழந்தை தவழும். அந்த பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே வந்து பிறப்பாரு, அன்னை ராதாதேவியே வந்து பிறப்பாங்கன்னு சொல்லி எல்லாம் வல்ல பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரையும் அன்னை முத்தாரம்மனையும் வேண்டிக் கொண்டு குழந்தை இல்லாத தம்பதியர்களுக்கு விரைவில் மழலை செல்வத்தை கொடுத்தருள வேண்டும்னு சொல்லி மனதார வேண்டிக் கொள்கிறேன். நிச்சயம் தந்தருள்வாள். நம்பிக்கையோடு இருங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.